தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 10, இறைவசனங்கள் 13 முதல் 16 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர், சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் மாறியிருப்பர். எனினும் தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். உங்களுக்கு செவிசாய்ப்பவர் எனக்கு செவிசாய்க்கிறார். உங்களை புறக்கணிப்பவர் என்னை புறக்கணிக்கிறார். என்னை புறக்கணிப்பவர் என்னை அனுப்பினவரையே புறக்கணிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 26ஆம் வாரம் அக்டோபர் 3ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? பயங்கரமா திட்டி தீர்க்கிறாரு. ஓகேங்களா? அவருக்கு ஆனா இந்த திட்டினதை நம்ம நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கோம், கரெக்டுங்களா? ஏன் அவரு அதுலேயே காரணத்தை சொல்லிட்டாரு. என்னது? நான் உங்ககிட்ட எவ்வளவோ வல்ல செயல்கள் செஞ்சேன், அவ்வளோ செயல்கள் செய்தும் நீ வந்து நம்பாம இருக்கியே, மனம் மாறாம இருக்கியேன்னு திட்டுறாரு. சரி, இன்றைய நற்செய்தியை நம்ம லைட்டாக திருப்பி போடுவோமா? ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கிற பேரில் நம்ம பேரை போட்டு பார்ப்போமே. கிறிஸ்தவர்களே, நீங்கள் பாவம் செய்கிறீங்க, ஐயோ உங்களுக்கு கேடு. ஏன்னா நான் உங்கள்கிட்ட எவ்வளவோ வல்ல செயல்கள்லாம் செஞ்சேன், நீங்கள் நம்பலை. ஆனால் மற்ற மதத்தினவர்கிட்ட இதே வல்ல செயலை நான் மற்ற மதத்தினவர்கிட்ட பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நம்பியிருப்பாங்கல்ல. ஸோ உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நான் ஒன்றும் உங்களை யாரும் பயமுறுத்தல, நான் எதுவும் சபிக்கவும் இல்லை. என்னது? ஸோ கிறிஸ்தவர் நம்மக்கிட்ட அவர் நிறைய எதிர்பார்ப்பார் கண்டிப்பாக கடவுள். ஏன்னா நாம இயேசுவை பற்றி நிறையா தெரியும், ஓகேங்களா? ஸோ அவர் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெபத்துக்கு நிறைய பதில் கொடுத்துருக்காரு. ஸோ நம்மக்கிட்ட இருந்து ஏசப்பா நிறைய எதிர்பார்க்குறாரு. ஸோ நாம் என்ன இருக்கணும்? அவர் எதிர்பார்க்குற மாதிரி நம்ம வாழ்ந்தாதான் நாம் தப்பிச்சிக்க முடியும், சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.